இடம். இடம். ஒவ்வொரு உயிர்க்கும் இந்த உலகினிலே ஒவ்வொரு இடமுண்டு. அதுபோல இவ்வுலகில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வோர் இடமுண்டு. ஒவ்வொரு உயிர்க்கும் இந்த உலகினிலே ஒவ்வொரு இடமுண்டு. அதுபோல இவ்வுலகில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடமுண்டு. ஒவ்வொரு புழுவுக்கும், ஒவ்வொரு பூச்சிக்கும், ஒவ்வொரு நுளம்புக்கும், ஒவ்வொரு ஈயிற்கும், ஒவ்வொரு பல்லிக்கும், ஒவ்வொரு பாம்புக்கும், ஒவ்வொரு மீனுக்கும், ஒவ்வொரு தவளைக்கும், ஒவ்வொரு ஆமைக்கும், ஒவ்வொரு முதலைக்கும், ஒவ்வொரு நத்தைக்கும், ஒவ்வொரு சிப்பிக்கும், ஒவ்வொரு நண்டுக்கும், ஒவ்வொரு இறாலுக்கும், ஒவ்வொரு நாயிற்கும், ஒவ்வொரு பூனைக்கும், ஒவ்வொரு ஆட்டுக்கும், ஒவ்வொரு மாட்டிற்கும், ஒவ்வொரு மனிதர்க்கும் ஒவ்வொரு இடமுண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடமுண்டு. ஒவ்வொரு புழுவுக்கும், ஒவ்வொரு பூச்சிக்கும், ஒவ்வொரு நுளம்புக்கும், ஒவ்வொரு ஈயிற்கும், ஒவ்வொரு பல்லிக்கும், ஒவ்வொரு பாம்புக்கும், ஒவ்வொரு மீனுக்கும், ஒவ்வொரு தவளைக்கும், ஒவ்வொரு ஆமைக்கும், ஒவ்வொரு முதலைக்கும், ஒவ்வொரு நத்தைக்கும், ஒவ்வொரு சிப்பிக்கும், ஒவ்வொரு நண்டுக்கும், ஒவ்வொரு இறாலுக்கும், ஒவ்வொரு நாய்க்கும், ஒவ்வொரு பூனைக்கும், ஒவ்வொரு ஆட்டிற்கும், ஒவ்வொரு மாட்டிற்கும், ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு இடமுண்டு. மனிதர்கள் தம் தம் இடத்தை அடைவதையே கனவென்று நனவில் கணமும் முயல்கின்றார். மனிதர்கள் தம் தம் இடத்தை அடைவதையே கனவென்று நனவில் கணமும் முயல்கின்றார். தினம் கணக்கு போட்டு தேடி அலைகின்றார். தினம் கணக்கு போட்டு தேடி அலைகின்றார். ஆனால் பிற உயிர்கள் ஆங்காங்கே இப்புவியில் தாமாக ஓரிடத்தை தெரிந்து, ஆனால் பிற உயிர்கள் ஆங்காங்கே இப்புவியில் தாமாக ஓரிடத்தை தெரிந்து செலவழித்து வாங்கியே சொந்தம் கொண்டாடாது, செலவழித்து வாங்கியே சொந்தம் கொண்டாடாது, அதில் இடர்கள் ஏற்பட்டால் விட்டு இடம்பெயர்ந்து இன்னோரிடத்தை ஏற்படுத்தி அதையே சொர்க்கமென்று வாழ்ந்துள்ளன. ஆனால் பிற உயிர்கள் ஆங்காங்கே இப்புவியில் தாமாக ஓரிடத்தை தெரிந்து செலவழித்து வாங்கியே சொந்தம் கொண்டாடாது, அதில் இடர்கள் ஏற்பட்டால் விட்டு இடம்பெயர்ந்து இன்னோரிடத்தை ஏற்படுத்தி அதையே சொர்க்கமென்று வாழ்ந்துள்ளன. நான் சொன்ன இடம் இருப்பிடம் மட்டுமல்ல. நான் சொன்ன இடம் இருப்பிடம் மட்டுமல்ல, தாம் தாம் அடையும் தகுதி இடத்தையும் தான். நான் சொன்ன இடம் இருப்பிடம் மட்டுமல்ல, தாம் தாம் அடையும் தகுதி இடத்தையும் தான். ஏன்தான் பிற உயிர்கள் இதை மறந்தே வாழ்ந்துள்ளன? ஏன்தான் பிற உயிர்கள் இதை மறந்தே வாழ்ந்துள்ளன? ஆனால் பிற உயிர்கள் ஆங்காங்கே இப்புவியில் தாமாக ஓரிடத்தை தெரிந்து செலவழித்து வாங்கியே சொந்தம் கொண்டாடாது, அதில் இடர்கள் ஏற்பட்டால் விட்டு இடம்பெயர்ந்து இன்னோரிடத்தை ஏற்படுத்தி அதையே சொர்க்கமென்று வாழ்ந்துள்ளன. நான் சொன்ன இடம் இருப்பிடம் மட்டுமல்ல, தாம் தாம் அடையும் தகுதி இடத்தையும் தான். ஏன்தான் பிற உயிர்கள் இதை மறந்தே வாழ்ந்துள்ளன? ஏன்தான் பிற உயிர்கள் இதை மறந்தே வாழ்ந்துள்ளன?